நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம கொளத்தூர் விநாயகபுரத்தில் ஒரு அழகான லேண்டு சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட வியூ பார்த்துட்டு வந்துருங்க. ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, உடனே வீடு கட்டி குடியேறுற மாதிரி ஒரு ரீசனான ரேட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க, நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட சின்ன ரிவ்யூ பார்த்துட்டு வந்துடுவோம். நம்ம சேனலை மக்களே, ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட வியூ பார்த்துட்டீங்க. இதுதான் ஏரியாவோட வியூ. வர்ற வழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராடான ரோடுகள் மக்களே. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏரியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். ஃபுல்லாக பாருங்கள், ஏரியாவில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு. இந்த ரோட்டில் சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. 20க்கு 60ங்கிற சைஸில் 1200 சதுரடி. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் நம்ம மெயின் ரோடு அம்பத்தூர் டு புழல் போகிற மெயின் ரோடு நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் இந்த ரோட்டில் நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி போனீங்கன்னா விநாயகபுரம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் விநாயகபுரம் டச் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பக்காவாக டைட்டில் கிளியராக இருக்குது. 1200 சதுரடி 65 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், பக்கம் கிட்டங்களில் வீடுகள்லாம் பாருங்கள், புதுசாக இப்போ கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூலோடைய பேக் சைடு பாருங்கள், இதுதான் பேக் சைடு. அப்படியே வந்து பேக் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்குதுங்க. நல்லா வந்து ஃப்யூச்சர் வந்து ரொம்ப அட்டகாசமாக வேகமாக வளரக்கூடிய ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். ட்ரைனேஜ் வசதி வந்துருச்சு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு வசதி வந்துருச்சு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஈபிகளும் வந்துருச்சு. மேற்கொண்ட விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.